நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு 224வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சரியாக 2016 அந்த காலகட்டம் madurai யில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து தாரணி மற்றும் பவித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இளம் பெண்கள் திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வேலைக்காக போறாங்க. அப்படி அவங்க கிளம்பும் போது மணி சரியாக ஒரு இரவு 8 மணி இருக்குங்க. பஸ்ல தான் போறாங்க. அப்படி பஸ்ல போற வழியில ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் பஸ் கொஞ்சம் ஸ்லோவா தாங்க போகுது. பஸ்ல இருக்கிற எல்லாருமே ஜன்னல் ஓரத்துல எதையோ எட்டி எட்டி பாக்குறாங்க. அப்படி பாக்குறத பார்த்த பவித்ரா மற்றும் தாரணியும் ஜன்னல் ஓரம் எட்டி பாக்குறாங்க. குறிப்பாக பவித்ரா தாங்க ஜன்னல் ஓர சீட்டோரத்துல இருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால நல்லா எட்டி பாக்குறாங்க. அங்க ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குது. அந்த இடத்தையே பவித்ரா வச்சகன் வாங்காம ரொம்ப நேரம் உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தாரணி உடனேயும் சொல்றாங்க, என்ன பவித்ரா அங்கேயே பாக்குற, இதெல்லாம் சகஜம்தான், ரோட்ல ஆக்சிடென்ட்லாம் இப்ப ரொம்ப சர்வ சாதாரணமா தான் நடந்துகிட்டு இருக்கு, இதை ரொம்ப உத்து பார்க்காத, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் விடு அப்படின்னு சொல்லிட்டு தாரணி என்ன சொன்னாலும் பவித்ரா வந்து எதையுமே கேட்கறதாக இல்லை. எதையுமே கண்டுக்கிடாம காதுல வாங்காம மறுபடியும் பஸ் கிராஸ் பண்ற வரையிலும் வந்து எட்டி எட்டி பாக்குறாங்க. என்னாச்சடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாரணி பவித்ராவை பார்த்து கேட்டாலும் கூட கை நீட்டி வந்து ஒரு பர்டிகுலர் இடத்தையே அந்த காரை நோக்கி காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே இருந்து அவங்க திருப்பூர் போய் அந்த திருப்பூர்ல இருக்கக்கூடிய கம்பெனியில வேலையும் பார்க்கும் போதும் அவங்களுக்கு நடந்த ஒரு சில அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு 224வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே சொன்னது போல பவித்ரா கையை வெளியே நீட்டி நீட்டி அந்த காரையே தூண்டி தூண்டி காமிக்கிறாங்க தாரணி கிட்ட. தாரணி உடனே கையை உள்ள வைமா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பவித்ரா ஏதோ யோசனையில உட்காந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தன் தோழி ஏதாவது பேச்சு கொடுத்தா கூட பதில் எதுவும் பேசாம ரொம்ப யோசனையிலே இருக்கிறாங்க பவித்ரா. அப்புறம் அதிகாலை ஒரு 3 மணிக்கிட்ட வந்து திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கி அங்க இருக்கிற ஒரு டீ கடையில வந்து 2 பேருமே டீ சாப்பிடுறாங்க. டீயை குடிச்சிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் உட்கார்றாங்க 2 பேருமே. காரணம் என்ன அப்படின்னா, காலையில ஒரு 5:30க்கு மேலதான் இன்னொரு தோழி வந்து கூப்பிட்டு போறதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வேற யாரும் கிடையாதுங்க, கண்மணி அப்படிங்கக்கூடிய ஒரு தோழி தான். இந்த பவித்ரா மற்றும் தாரணிக்கு உறவுக்கார ஒரு பெண் தான். அந்த ஒரு காரணத்தினால பாதுகாப்பான ஒரு இடத்துலயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இருந்தாலுமே வந்து தாரணி அப்ப கூட பவித்ராட்ட ஏதாவது பேச்சு கொடுத்தா கூட எந்த ஒரு பதிலும் கொடுக்காம ஏதோ ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரியே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நேரம் நல்லா பேசுவாங்க, ஒரு நேரம் வந்து ஒரு மாதிரி இருக்காங்க. ஆனா தாரணி சரி ஏதோ டயர்டில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா விட்டுறாங்க. அப்படியே காலையில கொஞ்சம் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் மணி ஒரு 6 மணி கிட்ட ஆகுதுங்க. அப்படி 6 மணி இருக்கும்போது வந்து சரியாக விடிஞ்சிருச்சு. அவங்க இன்னொரு தோழி கண்மணியும் வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. கரெக்டாக அவங்க வந்த உடனே வந்து அவங்ககிட்ட 2 பேர்ட்டையும் கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒரு டீ கடையில மறுபடி வந்து 2 பேருமே டீயை குடிச்சிட்டு அந்த கண்மணி கூட வந்து பேருந்துல ஏறி அவங்க ரூமுக்கு போறாங்க. ஆமாங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க பேருந்துக்கு கொஞ்சம் தூரம் தான். அந்த ஒரு காரணத்தினால இன்னொரு பஸ் ஏறி தான் நேராக அவங்க இருக்கக்கூடிய அந்த ரூமுக்கு வந்து போறாங்க. அப்படி ரூமுக்கு போன கொஞ்ச நேரத்தில் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு கம்பெனிக்கு 3 பேருமே சேர்ந்து போறாங்க. ரூம்ல இருந்து கம்பெனி வந்து கொஞ்சம் பக்கம் தாங்க. அதனால நடந்தே தான் போறாங்க. ஒரு 10 நிமிஷம் நடந்தா போதும் கம்பெனிக்கு வந்து போயிடலாம். அப்படி நடந்து போகும்போது தாரணியும் சரி பவித்ராவும் சரி கண்மணியும் நல்லா பேசிக்கிட்டே தான் போறாங்க. ஒரு நேரம் வந்து நல்லா சிரிப்பாங்க பவித்ரா, ஒரு நேரம் அப்படியே அமைதியா நார்மலா இருப்பாங்க. எந்த ஒரு பேச்சும் பேசாம அப்படியே இருக்கிறாங்க. இப்படி உம்முன்னு வரக்கூடிய பவித்ராவை பார்த்து கண்மணி என்னடி ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பவித்ரா சின்னதா ஒரு சிரிப்பு மட்டும் சிரிக்கிறாங்க. ஆனா தாரணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பவித்ரா நேற்று நைட்டு கிளம்பும் போது நல்லா ஜாலியா தான் இருந்தா, பஸ்ல வரும்போது கூட ஒரு மாதிரியா இருந்தா, ஏன் இப்ப வரைக்கும் கூட இப்படித்தான் இருக்கா, இவளை புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தாரணி சொல்லும் போது அப்ப கண்மணி சொல்றாங்க, சரி விடுமா, இது வரைக்கும் ஊரை விட்டு வெளியில எங்கேயும் வந்தது கிடையாது, ஒரு 2 நாள் போனா சரியாயிரும், ஊர் ஞாபகம் இருக்கத்தானே செய்யும், அந்த ஒரு காரணத்தினாலதான் இப்படி இருப்பா, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு அப்படியே கம்பெனியை நோக்கி வந்துட்டாங்க. அப்படி கம்பெனிக்கு வந்த உடனேமே வந்து கம்பெனி கேண்டீன்ல போய் 3 பேருமே சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கம்பெனியில இருக்கக்கூடிய சூப்பர்வைசரை போய் பார்த்து கண்மணி வந்து இந்த 2 பேரையுமே அறிமுகப்படுத்தி வச்சு வேலைக்கும் சேர்த்து விடுறாங்க. எல்லாருமே ஒரே இடத்துல தாங்க வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 பேர் வரைக்கும் அங்கே வேலை பார்க்குறாங்க. எல்லோருமே பெண்கள் தாங்க, ஒரு சில ஆண்கள் மட்டும் தாங்க வேலை பார்க்காங்க. அப்படி நல்ல முறையில் அன்னைக்கு முதல் நாள் வந்து வேலையெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குதுங்க. மாலை ஒரு 6 மணிக்கு மேலே கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாங்க, வேலையும் முடியுது, ரூமுக்கு போகலாம்ட்டு போறாங்க. ஏன்னா முந்தின நாள் டிராவலு வந்த உடனே வந்து வேலைக்கும் வந்து ஜாயின் ஆயிட்டாங்க இல்லையா, அதனால டயர்டாக வந்து போறாங்க. அப்படி போகும்போது வந்து மாலை ஒரு 6 மணிக்கு மேலே வந்து ரூம்ல வந்து இன்னொரு பெண்மணி இருக்கிறாங்க. யாரு அந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, அந்த கண்மணிக்கு வந்து ஆல்ரெடி ரூம்மேட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு பெண்மணி தான். அவங்கள வந்து அக்கான்னு தாங்க கண்மணி கூப்பிடுவாங்க. அந்த அக்கா வந்து இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, சமையல் வேலையை இவங்க வர்றதுக்குள்ள கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சமையல் வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து 4 பேருமே சேர்ந்து அந்த பெண்ணுக்கு வந்து சமையலுக்கு ஹெல்ப் பண்ணி இரவு சாப்பாடையும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. 4 பேருமே ரூம்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே தூங்குறாங்க. இரவு சாப்பிட்டு தூங்கின போது வந்து ஒருத்தர் ஒருத்தர் வரிசையாக தாங்க அப்படி படுத்திருக்கிறாங்க. கடைசியாக படுத்திருப்பது நம்ம பவித்ரா தாங்க. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நள்ளிரவு நேரத்திற்கு யாரோ ஏங்கி ஏங்கி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருப்பது போல ஒரு அழுகுரல் சத்தம் வந்து கேட்குது. இந்த சத்தம் மாறி மாறி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த சத்தத்தை கேட்டு முதல்ல முழிச்சு பார்க்கறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கண்மணியோட ரூம்மேட்டு தாங்க. அந்த அக்கா தான் எழுந்து பார்க்குறாங்க. என்னடா இது ஏதோ சத்தம் கேட்குது, அழுக சத்தம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்து பார்க்கும்போது தான் அந்த ரூமை வந்து அப்படியே அரை வெளிச்சத்துல வந்து இருக்குதுங்க. அதாவது அந்த விடி பல்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, இரவு நேரத்திற்கு அரை வெளிச்சத்தோட இருக்கும் இல்லையா, அந்த பல்பு வெளிச்சத்துல அப்படியே ரூமை வந்து சுத்தி முத்தி பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணை காணும், படுக்கையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை காணும். நல்லா உத்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல யார் படுத்திருந்தா அப்படின்னு பார்க்கும்போது பவித்ரா தாங்க. ஆனா அழுகை சத்தம் வந்து பயங்கரமா கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒருவேளை பவித்ரா தான் அந்த மாதிரி அழுதுகிட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே காணுமே ரூமுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு பக்கத்துல படுத்திருந்த கண்மணியை அந்த அக்கா எழுப்பி விடுறாங்க. என்னடி ஏதோ சத்தம் கேட்குது பாரு அப்படிங்கும்போது, ஆமாக்கா என்னக்கா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் அந்த அக்காவை பார்த்து கேட்கும்போது, என்னடி உன் கூட வந்திருந்த உங்க ஊர் பொண்ணு வந்தா அந்த இடத்துல படுத்திருந்துச்சுல அந்த பிள்ளையை காணும், ஒருவேளை அது கண்டு போய் அழுதுகிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னவோ தெரியலையக்கா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்த அழுகுரல் சத்தம் வந்து தாரணிக்கும் கேட்டுருது. தாரணி அவங்களும் வந்து யார் நேரத்துக்கு அழுதுகிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு மூன்று பேரும் சுத்தி முத்தி பார்க்கும்போது பவித்ராவை ஆளை காணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்படி பேசி முடிச்சுட்டு எல்லாருமே அந்த மூன்று பேருமே அந்த சத்தம் எங்க கேட்குதுன்னு பார்க்கும்போது அந்த ரூமுக்குள்ளேயே ஹாலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு பாத்ரூம்ல இருந்தாங்க கேட்குது. அந்த பாத்ரூம்ல இந்நேரத்துக்கு யார், ஒருவேளை பவித்ரா தான் உள்ள உட்காந்து அழுகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூமை நோக்கி மூன்று பேருமே போறாங்க. அப்படி மூன்று பேரும் பாத்ரூமை நோக்கி போய் காது கொடுத்து கேட்கும்போது நல்லா தெரியுது அழுகுரல் சத்தம் வந்து பவித்ராவுடைய குரல் தான் கேட்குது. ஆனா கொஞ்சம் வித்தியாசமான டோன்ல கேட்கறத பார்த்துட்டு பதறிக்கிட்டே வேகம் வேகமாக வந்து கதவை தட்டுறாங்க. மூணு பேரும் மாறி மாறி கதவை தட்டுறாங்க. ஆனா உள்ள இருந்து எந்த ஒரு சத்தமும் வரல. ஏங்கி ஏங்கி அழுகக்கூடிய அழுகுரல் சத்தம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கே ஒழிய வேற எந்த ஒரு சத்தமும் இல்லை. எதிர்த்தரப்புல இருந்து பதில் எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. உடனடியாக வந்து இந்த மூன்று பேரும் என்ன பண்றாங்க, கொஞ்சம் ஓங்கி ஓங்கி ஒரு பதட்டத்துல வந்து என்ன நடக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தட்டும் போது கதவும் திறந்துருது. அது ஒரு பிளாஸ்டிக் டோரா இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த தாழ்பாலும் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்குது. அதனால இவங்க ஓங்கி ஓங்கி தட்டின உடனேமே அந்த கதவும் திறக்கப்பட்டுருச்சு. அப்படி திறந்த உடனேமே மூணு பேருமே பாக்குறாங்க. உள்ள வந்து அறை வந்து இருட்டா இருக்குது அந்த பாத்ரூமு. அப்படியே ஒரு வித பதட்டத்தோடு பாத்ரூமை வந்து நெருங்கி போறாங்க. என்னாச்சோ தெரியலையே அப்படின்ட்டு உடனடியாக இருட்டா இருக்கிறத பார்த்த உடனே வந்து அந்த அக்கா தான் வந்து சுவிட்சை போடுறாங்க. லைட் உடனடியாக வந்து பாத்ரூம் லைட் எரிஞ்ச உடனே வந்து மறுபடி வந்து அழுதுகிட்டே போச்சே ஐயோ போச்சே நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. யாரு? அந்த பவித்ரா. ஒரு மூலையில தாங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது வந்து மூன்று பேருக்குமே வந்து உடல் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இப்படி இருக்கிறாங்க, என்ன இப்படி அழுதுகிட்டே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா தான், தாய் பாப்பா என்னாச்சு பாப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு பேருமே வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு அந்த இடத்துல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலையில தான் பவித்ரா இருக்கிறாங்க. அவங்க கழுத்தை அவங்களே பிடிச்சு நெரிச்சுக்கிட்டு தலைமுடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒரு மாதிரி மூலையிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல யாரும் நெருங்கி போனா பல்லால கடிச்சு வைக்கிற மாதிரி நெரு நெருன்னு அவங்க பல்லையே கடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே மூணு பேருக்குமே வந்து பயம் இருந்தா கூட பவித்ரா பவித்ரா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி நெருங்கி தான் போறாங்க. மூணு பேரையுமே கடிக்க கடிக்க வராங்க.
அந்த பவித்ரா ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே வந்து என்ன பண்றாங்க, கிட்ட வந்தீங்க அப்படின்னா இவளை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து அவங்க கழுத்தை பிடிச்சி அவங்க நெரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஒரு நேரம் சிரிக்கிறாங்க, ஒரு நேரம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது வந்து இவங்க 3 பேருக்குமே வந்து தூக்கி வாரி போட்டு பதட்டத்தோடயே நிக்கிறாங்க. மேலும் இவங்க போடுற சத்தத்தை கேட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய 2 ரூம்ல இருக்கக்கூடிய பொண்ணுங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே கூட்டம் கூடிட்டாங்க. கூட்டம் எல்லாத்தையும் பார்க்கும்போது கூட அந்த பெண்ணு ஒரே வார்த்தை தான் சொல்லுது, கிட்டத்துல வந்தீங்க அப்படின்னா இவளை கொன்றுவேன் அப்படின்ட்டு அவங்க கழுத்தையே பவித்ரா கழுத்தையே பவித்ரா பிடிச்சி நெரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் வந்து இப்படியே விட்டுறக்கூடாது, ஏதாவது சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு 4 பொண்ணுங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பவித்ராவை வந்து எப்படியோ சமாதானப்படுத்தி மல்லு கட்டி ஒரு வழியா இழுத்துட்டு வராங்க. ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய பவித்ராவை தட்டி கொடுத்து அதுல இருந்து ஒரு பொண்ணு மட்டும் ஓடி போய் தன் வசம் இருக்கக்கூடிய ஒரு திருநீர் பாக்கெட்டை எடுத்துட்டு வந்து, ஏன்னா ஒரே ஒரு பொண்ணுகிட்ட வந்து திருநீர் இருக்குதுங்க, கொஞ்சம் பயந்த பொண்ணு போல தெரியுது, அதனால திருநீரோட தான் அது எப்பவுமே இருக்கும் போல. அந்த பொண்ணு விறுவிறுன்னு ஓடியாந்து வந்து திருநீரை எடுத்துட்டு வந்து பவித்ரா மேல போட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருந்தாலும் கூட வந்து திருநீர் பூசி விட்டுருக்குதுங்க. கொஞ்ச நேரத்துல வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தா பவித்ரா அப்படியே பல்ல நெரு நெருன்னு கடிச்சுக்கிட்டு அப்படியே மயங்கி சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்க. அப்படி கீழே விழுந்த பவித்ரா வந்து ஒரு 4-5 பொண்ணுங்க சேர்ந்து அந்த பவித்ரா படுத்திருந்த அதே இடத்துக்கு மறுபடி தூக்கி வச்சு படுக்க போட்டுட்டாங்க. அப்படி படுக்க போட்டுட்டு வந்து ஒருத்தர் ஒருத்தர் பவித்ராவையும் சுத்தி நின்றுட்டு கொஞ்ச நேரம் அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாத எல்லா பெண்களும் ஒருத்தரை ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு சரி காலையில பேசிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லோருமே அவங்கவங்க ரூமுக்கு கலைஞ்சு போயிட்டாங்க. இப்ப ரூம்ல வந்து தாரணி, கண்மணி மற்றும் அந்த அக்கா மேலும் பவித்ரா மட்டும்தாங்க இருக்கிறாங்க. பவித்ரா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல 3 பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தரும் பார்த்துக்கிட்டு சரிடி நம்மளும் தூங்கிடலாம், வேற வழி கிடையாது, காலையில பாத்துக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பயத்தோடயே தூங்க போறாங்க. பவித்ரா பக்கம் படுத்திருக்கிறது தாரணி தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயம் இருந்திருக்குது அந்த நேரத்துல. ஆனாலும் முதல் நாள் டிராவல் கம்பெனியில வேலை இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலப்பறையில இருந்த காரணத்தினால தாரணியும் தன்னை மறந்து எப்படியோ தூங்கிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு வழியா காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. பவித்ரா மட்டும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் எந்திரிக்கவே இல்லை. அப்ப பயம் கொஞ்சம் இருந்தாலும் சரி கண்மணி தான் சரி பவித்ராவை எழுப்பணும், வேலைக்கு வேற கூட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. ஏன்னா ரெண்டாவது நாள் இல்லையா, லீவு போட்டா எதுவும் கம்பெனில எதுவும் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. அப்படி எழுப்பும் போது சரியான டயர்டு, பவித்ராவுக்கு எந்திரிக்க கூட முடியல. உடனே கண்மணி என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலே தொட்டு பார்க்குறாங்க. சரியான சூடு, மேலே ஃபுல்லாக சுடுதுங்க. ஆமாங்க, சரியான காய்ச்சல். இப்போ என்ன பண்றதுன்னு 3 பேருக்குமே தெரியல. வேலைக்கு சேர்ந்த ரெண்டாவது நாளே லீவு போட்டாலும் எதுவும் நினைப்பாங்க, கம்பெனியில எதுவும் சொல்லாமவும் விடவும் கூடாது. சரி இருக்கட்டும், கம்பெனிக்கு நம்ம கூட்டு போவோம், ஆளும் பேரும் சேர்ந்து என்னத்தையாவது இந்த பொண்ணை வச்சு சமாளிச்சு இன்னைக்கு வேலையும் பார்க்கலாம், இன்னொன்று கம்பெனிக்கு கூட்டு போனோம்னா ஏதாவது மெடிசன் இருக்கும் வாங்கியும் கொடுத்துக்கலாம், கொஞ்சம் காய்ச்சல் குறையும், இன்னொன்று சாப்பிட்றதுக்கு கம்பெனிக்கு போகணும், கேண்டீன்ல அப்பதான் சாப்பாடும் கிடைக்கும் அப்படின்ட்டு வேற வழி இல்லாமல் ஒத்தைக்கும் இந்த பொண்ணை வந்து விட்டுட்டு போக முடியாது பவித்ராவை. அதனால எல்லோருமே வந்து கம்பெனிக்கு போகலாம்னு சொல்லிட்டு கம்பெனிக்கும் போயிட்டாங்க.
அப்படி ஒரு வழியா போய் கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் உத்து உத்து பவித்ராவே பார்த்துக்கிட்டு என்னென்னவோ அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் ஒரு வழியா நல்லபடியா வேலை போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு மதிய நேரம் ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு போறதுக்காக ஒரு பொண்ணு பாத்ரூம் போதுங்க. அந்த பொண்ணு பாத்ரூம் போன கொஞ்ச நேரத்திலேயே வந்து அலறி அடிச்சுக்கிட்டு அங்கே இருந்து வேகமா ஓடி வருது. வந்த உடனே வந்து சூப்பர்வைசர் வந்து அங்க நின்றுட்டு இருக்கிறாரு. என்னம்மா அழுதுகிட்டு வர, என்னம்மா வரோம் அப்படின்னு சொல்லி சூப்பர்வைசர் கேட்கும்போது பயத்தோடய அழுதுகிட்டே நிக்குதுங்க அந்த பொண்ணு. உடனே எல்லாரும் அடிச்சு பிடிச்சி என்னடா இது, எங்க இருந்து வர, பாத்ரூம்ல இருந்தானே அப்படின்ட்டு பாத்ரூமுக்கு வந்து அடிச்சு பிடிச்சி ஓடுறாங்க. கம்பெனிக்கு சைடுல தாங்க அந்த பாத்ரூம் இருக்குது. உள்ள போய் பாக்குறாங்க. அங்க அவங்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி. தலைமுடியெல்லாம் விரிச்சு போட்டு பல்லெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆக்ரோஷமா ஒரு பெண் பாத்ரூம் மூலையில உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல யார் போனாலும் சரி கழுத்தை பிடிச்சி நெரிக்க வராங்க. அது போலதாங்க இந்த பொண்ணையும் செய்ய வந்திருக்குது பவித்ரா. அதனாலதான் அலறிக்கிட்டு இங்க ஓடியாந்துருக்குது. இப்ப எல்லோரும் பயந்து கிட்ட போகாம நிக்கிறாங்க. யாருமா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைசர் வந்து கண்ட மணிக்கு கத்திக்கிட்டு நிக்காருங்க. உடனே அந்த இடத்துல வேடிக்கை பார்க்க வந்து எல்லோருமே வந்து அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாங்க. கண்மணியை தான் பாக்குறாங்க. கண்மணி கொஞ்சம் முன்னாடி வந்து, அண்ணா அது எங்க ஊர் பொண்ணுதாண்ணா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு பயத்தோட சொல்றாங்க. ஆமாங்க, அங்க பாத்ரூம்குள்ள நிக்கிறது நம்ம பவித்ரா தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனடியா யாரு தாரணி வராங்க. அவங்களுக்கு இது என்ன நடக்குன்னு தெரியாம தாரணி வந்து பக்கத்துல போயிட்டு பவித்ரா அப்படின்னு போகும்போது தாரணியுடைய கழுத்தையும் வந்து பவித்ரா வந்து அப்படியே நெரிக்க போறாங்க. இதை கண்டு பயந்து போய் யாருமே கிட்டத்துல போகலாங்க. அவ்வளவு பதட்டத்தோட வந்து பயத்தோடு நடுங்கிக்கிட்டே நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து சூப்பர்வைசர் வந்து கண்ட மணிக்கு திட்டுறாரு. என்னம்மா உங்க ஊர் பொண்ணுங்கிற இப்படி பைத்தியம் முடிச்சது போல எல்லாரையும் அடிக்கவும் கடிக்கவும் வருதம்மா, யாரும்மா கிட்டத்துல போக, அந்த பிள்ளைய முதல் வெளியில இழுத்துட்டு வாங்கம்மா, வெளியில இழுத்துட்டு வந்தா தான் என்ன ஏதுங்கிறது தெரிய வருமா, யாராவது போங்கம்மா அப்படிங்கும் போது வந்து வேற வழியே இல்லை. ஏன்னா வேற யாரும் போக மாட்டேங்காங்க. இப்ப தாரணி, கண்மணி மற்றும் அந்த ரூம்மேட் அந்த அக்கா, அது போக இன்னொரு பொண்ணு, ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு தைரியமா, அதாவது பயம் இருக்குது இருந்தாலும் தைரியமா அப்படியே போய் மல்லு கட்டி சமாதானப்படுத்துறாங்க யார, பவித்ராவை. அந்த நேரத்துல தாரணியை கையை கூட கடிச்சு வச்சிருக்கிறாங்க பவித்ரா. இருந்தாலும் வந்து சமாதானப்படுத்தி பதட்டத்தோடையே வந்து இழுத்துட்டு வராங்க. வெளியில இழுத்துட்டு வரும்போது கூட பவித்ரா என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ போச்சே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. என்ன மென்ஷன் பண்ணி சொல்றாங்கன்னு யாருக்குமே தெரியலங்க. ஆக்ரோஷமா கத்துறாங்க, ஒரு கட்டத்துல சிரிக்கிறாங்க. இப்படியே மாறி மாறி பண்றதை பார்த்து ஒரு வழி அங்க இருக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த பொண்ணு நார்மலா இல்ல, இந்த பொண்ணு உடம்புல ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்ட்டு உடனடியாக வந்து அந்த கம்பெனி நிர்வாகம், அதாவது வந்து அந்த சூப்பர்வைசர் என்ன பண்றாருன்னா நிர்வாகத்திட்ட சொல்லி, நிர்வாகம் வந்து அந்த நிர்வாகம் கம்பெனிக்குள்ள வந்து ஒரு சின்னதா பிள்ளையார் கோயில் இருக்குதுங்க. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு காலையில காலையில வந்து ஒரு பூசாரி வந்து பூஜையை போட்டுட்டு போவாரு. அந்த பூசாரி தெரு வந்து பக்கத்துல தான் இருக்கு, கம்பெனிக்கு பக்கத்து தெருவு தான். அவர் ஒரு 4-5 கம்பெனியில இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்து பூஜைகள் எல்லாம் போட்டுட்டு வருவது இப்படி வந்து வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காரணத்தை அவருக்கு கூட்டு வந்தா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கால் பண்ணி கூப்பிடுறாங்க. அந்த சூப்பர்வைசர் கூப்பிடும்போது அவரும் வந்து உடனடியாக சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கே வந்து கிளம்பி வாராரு.
அப்படி வந்த அவரும் வந்து உடனடியாக வந்து பவித்ராவை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆகா ரொம்ப ஆக்ரோஷமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திருநீரும் போட போறாரு. காரணம் என்னன்னா, அந்த பூசாரிக்கு வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-55 வயசு இருக்கும். கொஞ்சம் அனுபவம் இருக்கக்கூடிய காரணத்தினால புரிஞ்சுக்கிட்டாருங்க. அப்படி திருநீர் போட்ட உடனே வந்து கொஞ்ச நேரத்துல முந்தின நாள் நைட்டு எப்படி பவித்ரா அமைதியா கீழே விழுந்தாங்க, அதே மாதிரி வந்து அமைதியா கீழே விழுந்து ஒரு மூலையில போய் ஒண்டிக்கிட்டாங்க. அப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே இந்த விஷயத்தை தெரிஞ்ச மேனேஜரும் வந்துடுறாருங்க. கம்பெனி மேனேஜரும் வந்து உடனடியாக அந்த பொண்ணை ஊருக்கு அனுப்பிடுங்க. இது வரைக்கும் இந்த கம்பெனியில இது போல நடந்ததே கிடையாது. இப்படி நடக்கும்போது வெளியில தெரிஞ்சா கம்பெனிக்கு அசிங்கம், மேலும் இங்க இருக்கக்கூடிய பெண்களும் ரொம்ப பயந்துருவாங்க. உடனடியா அங்க இருந்து நீங்க கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு கையில கொஞ்சம் பணத்தையும் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து நம்ம சூப்பர்வைசர் வந்து கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஏம்மா இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா இங்க இருக்கிறது ஆபத்தாமா, மற்ற பொண்களுக்கும் ஆபத்து, அதனால நீங்க ஊருக்கு கிளம்பிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைசர் சொன்ன நேரத்துல வேற வழியும் தெரியலைங்க அவங்களுக்கு. சரி கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் தாங்க கிளம்பி போறாங்க. யார் யார் அப்படின்னா பவித்ரா மற்றும் கண்மணி மற்றும் தாரணி. ஆமாங்க, கண்மணியும் வந்து துணைக்கு நம்ம ஊர் பொண்ணு இப்படி ஒத்தையில விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் துணைக்கு போறாங்க. இப்படி வேலைக்கு வந்த 2வது நாளே வந்து பவித்ராவும் தாரணியும் கிளம்ப வேண்டிய சூழ்நிலை, துணைக்கு கண்மணியும் வராங்க. 3 பேருமே வந்து ஒரு மாலை நேரத்துக்கு தாங்க பேருந்து நிலையத்துக்கு வந்து பஸ் ஏறுறாங்க. பஸ்ல தாங்க போறாங்க 3 பேருமே. அப்படி பஸ்ஸுக்கு வரக்கூடிய 3 பேருமே வந்து பஸ்ல வந்து பெரிய சீட்ல தாங்க உட்கார்ந்து வராங்க. 3 பேர் உட்காரக்கூடிய அந்த சீட்ல நடுவுல பவித்ராவை உட்கார வச்சுக்கிட்டு ஜன்னல் ஓரம் தாரணியும் பவித்ராவுக்கு இன்னொரு பக்கம் வந்து கண்மணியும் உட்கார்ந்து வராங்க. அப்படி உட்கார்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த இரவு நேரத்துக்கு கொஞ்சம் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும்போது அந்த இரவு நேரத்திற்கு பஸ்ஸுக்குள்ள மீண்டும் ஒரு அழுகை சத்தம் கேட்குது. உடனடியாக வந்து முழிச்சு பார்த்த தாரணியும் கண்ணகியும் அப்படியே பவித்ராவை பாக்குறாங்க. பவித்ரா தாங்க அழுகிறது. அப்படி அழுதுகிட்டே என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம்தான், இந்த இடம்தான், ஐயோ போச்சே போச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு ஜன்னல் ஓரத்தின் வழியாக இருக்கக்கூடிய அந்த தாரணியை தள்ளி விட்டுட்டு ஜன்னலுக்கு வெளியில எட்டி குதிச்சு வெளியில ஓடுற மாதிரி இருக்கிறாங்க. உடனடியாக சுதாரித்து கொண்ட அந்த தாரணி வந்து தடுக்கிறாங்க. மேலும் இந்த பக்கம் கூடி வெளியில ஓடத்தான் நிக்கிறாங்க. இந்த பக்கம் தாரணி தடுக்கிறாங்களேன்ட்டு இந்த பக்கம் ஓடலாம், வாசல் வழியா இறங்கி ஓடிடலாங்கும் போது கண்மணி வந்து தடுக்கிறாங்க. அப்படி கண்மணியும் தடுக்கும் போது அந்த பசுக்குள்ள வந்து எல்லாருமே கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே முழிச்சுக்கிட்டு என்னடா நடக்குது பசுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர் முதற்கொண்டு டிரைவரும் திரும்பி திரும்பி பாக்குறாங்க. உள்ள ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆக்ரோஷமா இருக்கிறாங்க பவித்ரா. தாரணியும் சரி கண்மணியும் சரி தாக்குதலுக்கு ஏற்பாடு பண்ணி அப்படியே தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பசுக்குள்ள பயந்து போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த பசுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பயணிகளுமே வந்து பவித்ராவையும் இந்த பெண்களையும் தாங்க பாக்குறாங்க. அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்துல பவித்ரா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப என்ன வெளியில விடல, உங்க யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பவித்ராவையும் உங்களுக்கு கிடைக்க விட மாட்டேன், அவளையும் கொன்றுவேன் அப்படிங்குதுங்க. அந்த நேரத்துல பசுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டக்டர் உட்பட மற்ற பயணிகள் எல்லாருமே இந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் மிரண்டுகிட்டு இருக்கிறாங்க.
இப்பதாங்க தாரணிக்கு ஒரு விஷயமே புரிய வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க ஊருக்கு போறாங்க இல்லையா, திருப்பூருக்கு போகும்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட்டை உத்து உத்து பார்த்துக்கிட்டே வந்து அதுல இருந்து தான் இவ அப்நார்மலா வந்து நடந்துகிட்டு இருக்கிறா. மேற்கொண்டு இதே இடத்துல வரும்போது இப்படி ஆயிப்போச்சு இப்படி ஆயிப்போச்சு தலையில தலையில அடிச்சுக்கிட்டு அழுகிறத பார்த்தா இந்த இடத்துல இருந்தா இவளுக்கு ஏதோ பாதிப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உடனடியா வந்து கண்மணியை பார்த்து, உன் கையில அந்த கோயில் பூசாரி கொடுத்த திருநீர் இருக்குல்ல, அதை உடனடியா வச்சு விடுங்கும் போது ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கிறாங்க பவித்ரா. மல்லு கட்டி மற்றவர்கள் உதவியோட வந்து புடிச்சுக்கிட்டு அந்த கண்மணி கைவசம் இருக்கக்கூடிய அந்த திருநீர், ஆமாங்க அந்த கோயில் பூசாரி வந்து ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா இந்த திருநீரை கொண்டு போமா, போற பாதையில வச்சு விட்டு வச்சு விட்டு கூட்டு போமா, நெத்தியில எப்படியா வச்சிருங்கம்மா, அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த யாவும் வந்து தாரணி சொல்றாங்க. உடனடியாக வந்து பவித்ராவுக்கு நெத்தியில வச்சு விட்ட உடனே பவித்ரா அப்படியே மயங்கி தாரணியின் தோல்ல வந்து சாஞ்சு விழுகுறாங்க. அப்படி சாஞ்சு படுத்தவங்க தாங்க அந்த பவித்ரா. அடுத்த 1 மணி நேரத்துல சரியாக வந்து நள்ளிரவு ஒரு 1 மணி இருக்குமாங்க, அதுக்கு மேலதான் madurai க்கு பக்கத்துல அவங்க ஊருக்கிட்ட வந்து வந்திருக்காங்க. பைபாஸ் கிட்ட தாங்க அவங்க ஊரு இருக்குது. அது கொஞ்சம் முன்னக்கூட்டியே வந்து சொல்லிட்டாங்க, அண்ணா எங்களை இந்த இடத்துல மட்டும் இறக்கி விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுங்க சொன்ன உடனே பஸ் கண்டக்டரும் சரி டிரைவரும் சரி புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லி இறக்கி விட்டாங்க. சரி அந்த இடத்துல ஒரு ஆட்டோ நிக்குதுங்க. அந்த ஆட்டோல வந்து பவித்ராவோட அண்ணனும் அப்பாவும் இருக்கிறாங்க, காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வரும்போதே கால் பண்ணி சொல்லிட்டாங்க போலங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அமைதியா அந்த ஆட்டோல வந்து பவித்ராவை ஏத்தி விடுறாங்க. கொஞ்ச தூரம் வந்து அமைதியா அப்படியே வந்திருக்காங்க. அமைதியா போனதும் அந்த ஆட்டோலயே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு மிரண்டு போய் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாதையில போகாத, சுத்திப்போ சுத்திப்போ அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாதையில போனாதாம்மா வீடு பக்கத்துல வரும், நம்ம வீட்டுக்கு தானே போறோம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ சமாதானப்படுத்தி பாக்குறாங்க. அவங்க அப்பாவும் சரி அவங்க அம்மாவும் சரி, பாப்பா அமைதியா இரு பாப்பா, வீட்டுக்கு தான் பாப்பா போறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தினாலுமே இந்த பக்கம் போகாத இந்த பக்கம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவே வந்து குலுக்கு குலுக்குன்னு குலுக்குறாங்க. ஆட்டோ பயங்கரமாக வந்து ஆடுதுங்க. எல்லாருமே பேசி புரிய வச்சு பாக்குறாங்க. ஆனா யார் சொல்றதை வந்து பவித்ரா வந்து கேட்கிற மாதிரி இல்லை. அவ என்னை எரிச்சிருவா, அவ என்னை எரிச்சிருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. இதை பார்த்து அவங்களுடைய அப்பா வந்து ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏம்மா சுத்தி போனா இன்னும் 5 கிலோமீட்டர் போனோமா, நேரா போனா 2 கிலோமீட்டர் தான்மா, நம்ம வீட்டுக்கு தான் போறோம் பாப்பா அப்படின்னு சொன்னாலுமே வந்து பவித்ரா வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. மறுபடியும் வந்து ஆட்டோல தங்கு தங்குன்னு குதிக்கிறாங்க. ஆட்டோ டிரைவரே வந்து மிரண்டு பாக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் வந்து அந்த ஆட்டோ டிரைவரை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு, ஐயா இதான் ஐயா மேட்ரு அப்படிங்கும்போது ஆட்டோ டிரைவரும் நடுக்கத்தோட தாங்க ஆட்டோவையும் ஓட்டிக்கிட்டே போறாங்க. மல்லு கட்டி ஒரு வழியா வந்து அண்ணாச்சி பிடிச்சி தாங்க கூட்டு போறாங்க பவித்ராவை. ஆனா அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, இதே பாதையில போப்பா அப்படின்னு சொல்லி ஆட்டோ டிரைவர்கிட்ட சொல்லிட்டாரு. காரணம் என்னன்னா அவருக்கு ஒரு விஷயம் சிங்க் ஆயிருச்சு. சரியாக இவங்க போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பாதையில 1 கிலோமீட்டர்ல வந்து ரோட்டு அடியிலே வந்து ஒரு காளியம்மன் கோயில் இருக்குதுங்க. அந்த காளியம்மன் கோயிலை நினைச்சுதான் நம்ம பொண்ணு பயப்படுது, அதனாலதான் ஆக்ரோஷம் அந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படியே நேரா போறாங்க. அந்த கோயிலை நெருங்க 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 பவித்ரா வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மற்றவங்க உதவியோடையும் அந்த ஆட்டோக்காரன் உதவியோடையும் வந்து மல்லு கட்டி கோவிலுக்குள்ள இழுத்துட்டு போறாங்க. அந்த கோயில் வந்து ஒரு ஓப்பன் பிளேஸ் கோயில் தாங்க. சுத்தி காம்பவுண்ட் சுவர் இருக்குது. மெயின் கேட்டு வந்து சிம்பிளா தான் இருக்கும். அது லேசா திறந்தாலே போயிடும். ஆனா உள்ள வந்து அந்த அம்மன் வந்து உள்ள கர்ப்பகிரகத்துல வந்து உள்ள போக முடியாது. அதற்கு முன்னாடி அந்த வளாகத்துக்குள்ள வந்தாலே போதும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுச்சு. ஏன்னா அந்த நேரத்துக்கு கோயில் பூசாரியும் இருக்க மாட்டார். கோயில் பூசாரிட்ட தான் அந்த அம்மன் இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்தின் சாவியும் வந்து இருக்குது. ஆனா இருந்தாலும் நம்ம பொண்ணு இதுக்குத்தான் பயப்படுது. வீட்டுக்கு கூட்டு போனா கூட பிரச்சனை வரும். இந்த ஆத்தா தான் நமக்கு வந்து கண் திறந்து பார்க்கணும், இந்த அம்மன் தான் நமக்கு காவல் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தைரியத்தோட தாங்க இழுத்து கொண்டு போறாங்க. அப்படி இழுத்து கொண்டு போன உடனே அப்படியே துடிச்சுக்கிட்டு இருந்த பவித்ரா கொஞ்ச நேரத்துல மயங்கி அங்கிட்டே படுத்துட்டாங்க. அந்த இடத்துல ஆட்டோ டிரைவர்ல இருந்து எல்லாருமே அங்கேயே உட்காந்துட்டாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விடிய விடிய அங்கேயே தாங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. காலையில ஒரு அதிகாலையில ஒரு 5:30 அந்த அளவுக்கு வந்து எப்படியோ கோயில் பூசாரி நம்பரை வாங்கியாச்சு. கோயில் பூசாரி வந்து பக்கத்து ஊர் பூசாரி அங்க. இவங்க ஊர் வந்து இந்த அம்மன் கோயில்ல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல இவங்க ஊர் இருக்குது. அந்த கோயில் பூசாரி நம்பர் வாங்கி உடனடியா வந்து நடந்த எல்லா விவரத்தையும் சொல்லும் போது அந்த கோயில் பூசாரியும் வந்து நேரடியா காலையில ஒரு 6, 6:30க்குள்ள வந்து ஒரு சில பூஜை பொருட்களையும் வாங்கிக்கிட்டு கோயிலுக்குள்ள வராங்க. அப்படி கோயிலுக்குள்ள வரும்போது எல்லோரும் அசந்து அங்கிட்ட அங்கிட்டு படுத்து தூங்குறாங்க. ஆட்டோக்காரரு மேற்கொண்டு வந்து பவித்ரா அப்பா அண்ணன் இந்த 3 பேர் மட்டும்தாங்க எல்லாருக்கும் பாதுகாப்பா முழிச்சு உட்கார்ந்துருக்காங்க. கோயில் பூசாரி வந்த உடனே எல்லாரும் எழுப்பி விட்டாதாங்க அந்த கோயில் பூசாரியும் வந்து பூஜைக்கான எல்லா வேலைகளையும் பாக்குறாங்க. அந்த காலை நேரத்துக்கே அந்த காளியம்மனுக்கு வந்து பூஜைகள் எல்லாம் அந்த கோயில் பூசாரி செஞ்சுட்டு இந்த பவித்ராவையும் வந்து எதுக்க உட்கார வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. யாருமா வந்திருக்கிறது, எதுக்கு இந்த பச்சை பிள்ளை இந்த பாடு படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா கேள்வி கேட்கும்போது பவித்ரா ரொம்ப நார்மலா தான் சர்வசாதாரணமா இருக்காங்க. அங்கும் இங்கும் சுத்தி பார்த்துட்டு அந்த கோயில் பூசாரியையும் அவங்க குடும்பத்தாள்களையும் உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கோயில் பூசாரி வந்து இது சரிப்படாது, அதை இவளுக்குள்ள இறக்கணும் அப்படின்னா எனக்குள்ள அம்மனை முத இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மனுக்கான பூஜைகள் எல்லாம் செஞ்சு கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த கோயில் பூசாரி உடம்புல அந்த அம்மன் அருள் வந்து இறங்குது. அப்படி அந்த அம்மன் அருள் வந்து கோயில் பூசாரி உடம்புல இறங்கி ஆக்ரோஷமா அவர் ஆட்டி நிற்கும் போது வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பயம் வருது. பவித்ரா மட்டும் அப்படியே மௌனம் அப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்கிறாங்க, தலையை கீழே குனிஞ்ச மாதிரி. உடனடியாக அந்த கோயில் பூசாரி வந்து பவித்ராவுடைய உச்சந்தலையை பிடிச்சி அப்படியே தலைமுடியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே வந்து ஏதோ பாட்டு படிக்கிற மாதிரி மந்திரம் சொல்ற மாதிரி சொல்லும் போது வந்து கொஞ்ச நேரத்துல அப்படியே ஆக்ரோஷமா அப்படியே அழுதுகிட்டு சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யாரு? பவித்ரா. ஆமாங்க, அந்த பவித்ரா உடம்புல அந்த ஆன்மா வந்து இறங்குது. அப்படி இறங்குன உடனே யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எந்த ஒரு பேச்சும் பேசலை. இப்ப நீ பதில் சொல்றியா இல்ல அந்த ஆத்தா உன்னை எரிச்சிருவா அப்படிங்கும் போது வந்து அழுதுகிட்டே வந்து என் பேரு சுவேதா அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. ஆமாங்க, சுவேதாவாங்க. அவங்க குழந்தை, அவங்க கணவர், இவங்க 3 பேருமே ஏதோ ஒரு ப்ரோக்ராமாக வந்து கார்ல போய்கிட்டு இருக்கும்போது அந்த இரவு நேரத்திற்கு ஏதோ எதிர்பாராத ஒரு லாரிக்குள்ள விட்டு தான் இந்த சாலை விபத்து வந்து நடந்திருக்குது. அதை அப்படியே சொல்லுது, நாங்க அந்த இடத்துல ஸ்பாட்லேயே இறந்துட்டோம், என் குழந்தை தான் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப என் குழந்தை நல்லா இருக்குது, என் குழந்தைய நான் பார்க்கணும், ஆஸ்பத்திரியில தான் இருக்குது, என் குழந்தைய பார்க்கணும் அப்படின்ட்டு ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிருக்குதுங்க அந்த பவித்ரா உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா. சரி, நீ எதுக்கு இந்த பிள்ளைய வந்து பிடிச்சிருக்க அப்படிங்கும் போது, அந்த இடத்துல விபத்து நடந்தப்போ எல்லாரும் பார்த்தாங்க. எல்லாரும் பார்த்தது அந்த உடலை தான் பார்த்தாங்க. ஆனா இவளுக்கு தான் என் ஆன்மாவை தெரிஞ்சிருக்கு. இந்த ஒரு பொண்ணு தான் என்னையவே பார்த்தா. என் ஆன்மாவே பார்க்கும்போது இவளை பிடிச்சிக்கிடலாம், இந்த பிள்ளைய பிடிச்சி நம்ம நம்ம பிள்ளைய போய் பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நான் நின்றுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இதை ஆன்மா சொல்லுதுங்க. ஆமாங்க, அந்த பஸ்ஸில் போகும்போது வந்து எல்லாருமே வந்து அந்த கார் ஆக்சிடென்ட் ஆன கார் லாரியை பார்க்குறாங்க, அந்த டெட் பாடியை தான் பார்க்குறாங்க. ஆனால் இந்த பெண்ணுக்கு மட்டும்தான், பவித்ரா அவங்களுக்கு மட்டும்தான் தத்ரூபமாக அந்த ஆன்மா கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லார் கண்களுக்கும் அப்படி தெரியாதாங்க. அப்படி ஆன்மா கண்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அந்த ஆன்மா கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க மூலியமா ஏதாவது காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கும். அப்படி தாங்க இவளை வந்து பிடிச்சிருக்குது. இருந்தாலும் இவங்க உடம்புல இருந்து பிரிச்சு விட்டுறக்கூடாதுன்றதை எல்லாரையும் வந்து பயமுறுத்தி இருக்குதுங்க. அந்த இறந்து போன வேகத்திலே அந்த ஆன்மா வந்து இவங்களை பொசஸ் பண்ணி அந்த இடத்துல பொசஸ் பண்ணிருச்சு. இருந்தாலும் பவித்ரா உடம்புல இருந்து நம்மளை பிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பயமுறுத்தி பார்த்துருக்குது. உடனடியாக இப்ப அந்த கோயில் பூசாரி இந்த பிள்ளையை விட்டு நீ போய்தான் ஆகணும் அப்படிங்கும்போது வந்து நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்குது. இப்ப நீ போகலைன்னா உன்னை அழிச்சிருவேன், அந்த ஆத்தா அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லும்போது வந்து என் குழந்தைய மட்டும் ஒருக்கா நான் பார்த்துக்கிறேன், இவன் உடம்போடு அப்படியே போய் நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இவளை விட்டு போயிடுறேன் அப்படிங்கும்போது வந்து உடனடியாக அந்த இடத்துல இருந்த எல்லோருக்கும் கண்கள் கலங்கிருச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் எதிர்பாராத விதமாக கொஞ்சம் வயசுல இறந்து போச்சு, நம்ம புள்ள உடம்புல இருந்தாலும் அதோட புள்ளைய பார்த்துட்டு போயிருந்தேன் அப்படிங்கிறதுல சாமி அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா நீ போயிருவியா அப்படிங்கும்போது கண்டிப்பா என் புள்ளைய பார்த்துட்டு நான் இவ உடம்பை விட்டு போயிருந்தேன், இனிமே இவளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்திய வாக்கெல்லாம் கொடுத்துருக்குதுங்க. அதற்கப்புறம் தான் வந்து சரி இனிமே நீ இந்த இடத்துக்கு வரவே கூடாது, இவ கிட்ட நெருங்கிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தற்சமயத்துக்கு அந்த ஆன்மாவை வந்து பவித்ரா அவங்க உடம்புல இருந்து நீக்கி விட்டுருக்கிறாருங்க அந்த பூசாரி. அதற்கப்புறம் சரியா ஒரு 2-3 நாள் கழிச்சு அந்த ஃபேமிலி எங்க இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைய பாக்குறதுக்காக வந்து பவித்ரா வந்து நார்மலா தாங்க கூட்டு போறாங்க. அப்படி நார்மலா கூட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த குழந்தைய போய் பார்க்கும்போது அவங்களும் madurai யில இருந்து கொஞ்சம் அவுட்டர் தானாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கும்போது உடனடியாக அந்த குழந்தைய பார்த்த உடனே தாங்க அப்படியே பவித்ரா வந்து நார்மலா இல்லைங்களாங்க. ஆனா இருந்தாலும் எந்த அட்டகாசமும் ஆர்ப்பாட்டமும் பண்ணலையாம், நார்மலா மட்டும் இல்லை, உடனடியாக அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் அழுதுட்டு குழந்தைங்க நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பவித்ரா உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து அந்த மாமனார் மாமியார் மற்றும் அவங்க குடும்பத்தினர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க எல்லார்ட்டுமே சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே சோர்வான மாதிரி ஆகி அப்படியே அவங்க அம்மா மேலே சாஞ்சாதானாங்க. அப்படியே அந்த ஆன்மா அவங்கள விட்டு போயிருச்சான். அதற்கப்புறம் நேரடியாக வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நலம் விசாரிச்சுட்டு அந்த குழந்தையெல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்துட்டு இவங்க எல்லாருமே அதே காளியம்மன் கோயிலுக்கு வராங்க. அப்படி காளியம்மன் கோயிலுக்கு வரும்போது அந்த பூசாரிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் அந்த பூசாரி வந்து சிறப்பாக ஒரு பூஜையெல்லாம் செஞ்சு பவித்ராவுக்கு இனிமே எந்த ஒரு பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு அதே போலயே வந்து அந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி கொடுத்துருக்கிறாருங்க அந்த காளியம்மன் கோயில் பூசாரி. மேற்கொண்டு வந்த நண்பர்கள் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பவித்ரா வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அதே போல வந்து கண்மணி கொஞ்ச நாள்லயே வந்து ஒரு வாரம் 10 நாள் ஊர்ல இருந்துட்டு இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களும் வேலைக்கு மறுபடியும் திருப்பூருக்கு போயிட்டாங்க. தாரிணி வந்து திருப்பூருக்கே வேலைக்கு போயிட்டாங்க அதே இடத்துக்கு. ஆனா இந்த பவித்ரா மட்டும் வேற இடத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்களா. இப்போ வரைக்கும் நல்லா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து 2016 நடந்தது, இப்போ வரை எங்களால் மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்ற பெண்கள்கிட்ட அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் பேசிட்டு தான் நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க.
நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சம்பவத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட பவித்ரா அவங்க தாங்க. அவங்களுக்கு இப்போ கல்யாணம்லாம் முடிஞ்சு அழகிய ஒரு பெண் குழந்தை இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.